வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் சனி வக்ர பெயர்ச்சியோட பலன்களை பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய வரிசையில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி அடையும் போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கிறார். இவர் வருகின்ற ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிலையை அடையக்கூடிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை அந்த நிலையிலேயே இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்கள், ஒரு நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் அந்த வக்ர நிலையிலே இருக்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில ஒரு வெற்றி வாய்ப்புகள் தடையோடு கிடைப்பதற்கு ஒரு நேரமாக இருக்கும். அது என்ன மேடம் வெற்றி வாய்ப்புகள் தடையோடு கிடைப்பதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் அடையக்கூடிய வெற்றிகள் நிச்சயம், அதில் நிறைய தடைகள் இருக்கும், தடங்கல்கள் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னாலே அந்த விஷயத்தில் நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த சனி பகவான், அவரே இப்போ வக்ர நிலையை அடைவதனால ஒரு சின்ன இடர்பாடுகளை சந்திக்கிறது கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகர ராசிக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் சின்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும். அதே சமயத்தில் அந்த மாற்றங்கள் மூலமாக சில கடன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் கடனை முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்திருப்பீங்க. ஒரு மூன்று மாத கால அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சில கடன்கள்லாம் அடைச்சிருப்பீங்க. இப்போ எதிர்பாராத விதமாக ஒரு சின்ன கடன்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது பெரிய அளவில் உங்களை ரொம்ப பாதிக்காது இந்த மகர ராசி அன்பர்கள். அதனால நீங்கள் பயப்படாமல் கடன்லாம் வாங்கிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வந்து ஏழரை சனியின் ரூபமாக இல்லை, இது வந்து வக்ர நிலையில தான் அடைகிறார். இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் தான் டெம்ப்ரவரி, இது ஒரு ப்ராப்ளம் தான். அதனால நீங்கள் இது ஒரு பெரிய பிரச்சனையாக நினச்சி ஐயோ நம்மளுக்கு திரும்பியும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் வராது. இந்த கடன்கள் உங்களுடைய சுப செலவுகளை முன்னோக்கி நிறுத்தக்கூடிய கடன்கள் தான். சில சமயம் சில பேருக்கு தொழிலில் ஒரு முதலீடு பண்ண வேண்டியது இருக்கும். இந்த காலகட்டத்தில் பணங்கள் தேவையாக இருக்கும். அதற்குண்டான கடன் தேவை தான் இந்த கடன்களாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு முதலீடு செய்பவராக இருப்பார். அவருக்கு சில ஒரு டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வரும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தொழிலையும் வளர்ச்சிகள் வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கடன் வந்துச்சுன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடலில் சுகவீனங்கள் எதுவும் இருக்காது. கடன்கள் எந்த அளவுக்கு வாங்குறீங்களோ சனி வக்ரம் அடையும் போது அந்த அளவிற்கு உடல் பலவீனங்களோ அடுத்து வியாதிகள் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகளோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்காது. இந்த சனி வக்ர நிலை அடையும் போது சனி வக்ர நிலை அடையும் போது சில பேர் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் மெடிக்கல் ஃபீல்டு, அடுத்து அட்வொகேட்டு, ஆடிட்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸோட டைஅப் வச்சுருக்கிறவங்க, அடுத்து கமிஷன் உத்தியோகம் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கடந்த காலத்தில் கடன்கள் எதுவுமே தீரலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய வருமானங்கள் வரும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பதவி மருத்துவத்துறையிலேயே பதவி உயர்வுக்காக நீங்கள் காத்துட்ருப்பீங்க. ஒரு கீழே வேலை பார்க்குற நர்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு ஹெட்டு டிபார்ட்மெண்ட் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருக்கலாம். அதனால நிறைய வருமானம் வரும். நானும் நிறைய உழைச்சிட்ருக்கிறேன், ஒரு இரவு பகல் பாராமல் உழைச்சிட்ருக்கிறேன், எனக்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கும் நீங்கள் நினைத்த பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வருமானம் அதிகமாகுவதற்கும் ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்தில் கார்ப்பரேட்டில் வேலை பார்க்குறவங்க, கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரீஸில், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில், வெப் டிசைனிங் அந்த மாதிரியான ஒரு பிரிண்டிங் சொல்யூஷன் அந்த மாதிரியான ஒரு இடத்துலலாம் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். உங்களுடைய தொழில் இப்போ தான் வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வளர்ச்சிகளும் இருக்குது. சில பேருக்கு டீச்சிங் உத்தியோகம் பண்ணுறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியான அன்பர்களுக்கு அந்த ஒரு உத்தியோகத்தில் சில இடர்பாடுகள் வருவதற்கும் ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். டீச்சிங் உத்தியோகம் ப்ளஸ் அரசாங்க உத்தியோகம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் இருக்கிறவங்களுக்கும் சில ஒரு இடர்பாடுகள், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அந்த சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷனாக செய்யாத போது அங்கே ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் வருவதற்கும் மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது. இந்த நூற்றி முப்பது நாட்கள் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வேலையை விட வேண்டாம் மகர ராசி என்பர்களே. சனி வக்ர நிலை முடிந்ததுக்கு அப்புறம் நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய டிசிஷனை நீங்கள் எடுத்தால் போதும். அது வரைக்கும் அவங்களுடைய முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது மகர ராசி என்பர்களுக்கு. ஏன்னா சனி வ வக்ரமாக இருக்கும்போது தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பதோடு அந்த இடர்பாடுகள் மிக பெரிய அளவில் வாழ்நாள் முழுவதும் நீடிப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு காரணமாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்காதீங்க. தொழிலில் ஒரு மாற்றம் செய்யணும், இல்லை ஒரு இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் செய்ய வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படியே நீங்கள் ரன் பண்ணிட்டு வந்தாலே போதும். இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதுவே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி என்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் வேலை செய்கிறவங்க, சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காம நீங்கள் நிறைய தவிச்சிட்ருக்கிறீங்க. ஒரு அடிமட்ட நடிகராக இருக்கிறீங்க, நானும் கொஞ்சம் நல்லா உயரணும், ஏன்னா இதற்காகவே தான் நான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்க மாட்டேங்குது. சில பேர் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் ஒரு படமும் எடுக்க முடியாமல் இதனால் நிறைய ஒரு இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை எல்லாத்தையுமே இழந்தாச்சு மகர ராசி அன்பர்கள். இனிமேல் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நிலைமையில இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். சனி வக்ரம் அடைகிறாரு, பாவ கிரகம். அவர் பாவ கிரகம் வக்ரம் அடையும் போது இயற்கைக்கு மாறாக செயல்படுவார். அதனால அந்த கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த வாய்ப்புகளுக்கு உறுதுணையாக உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த முடியும். இந்த சனி வக்ர நிலையில இருக்கும்போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இது இந்த இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானமும் அதிகமாக வரும். அதே சமயத்தில் உடல் தொந்தரவுகள் ஒரு வரு வருவதற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் ஒரு வியாதியுமே இல்லை எனக்கு, ஆனால் என்னமோ திடீர்னு தெரியல ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது, மயக்க நிலையிலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் சில பேருக்கு நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு உடல் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெறுறது ஒரு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. அந்த மருத்துவ ஆலோசனை பெற்றீங்க உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உடல் வியாதிகளிலிருந்து நிவர்த்தி கிடைப்பதற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், வேலை இழந்தவர்களுக்கு சில பேர் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வேலை பார்த்துட்ருப்பீங்க, வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அது எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் காத்துட்ருக்குது மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பார்த்திங்கன்னா கருப்பசாமியை வழிபாடு பண்ணிகிட்டே வரும். கருப்பசாமி, முனியாண்டி, அந்த மாதிரி முனீஸ்வரர், இந்த மாதிரியான ஊர் காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். அந்த சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.